குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 43 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 43 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி 43 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் உள்ளார். ரமேஷ்குமார் வணக்கம். குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் ஒரு சோகத்தில் ஆழ்த்தி இருக்கும் ஒரு நிகழ்வாக இந்த தீ விபத்து என்பது ஏற்பட்டிருக்கின்றன. சரியாக காலை 4:30 மணி அளவில் குவைத் நாட்டின் தெற்கு அகமதி அருகே மாங்க பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து அதிக மக்கள் வசித்து வந்த அந்த ஒரு குடியிருப்பில் தான் தீ விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. 4:30 மணி அளவில் வீட்டின் சமையல் அறையிலிருந்து, அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீட்டின் சமையல் அறையிலிருந்து தீ வெளியேறியதாக முதல் கட்ட தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இதில் 43 பேர் தற்பொழுது பலியாகியிருப்பதாகவும், இதில் 10 இந்தியர்கள் இதில் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதியை பொறுத்த அளவில் வெளிநாட்டிலிருந்து அதிக தொழிலாளர்கள் இந்த குடியிருப்பில் தங்கியிருக்கின்றனர். அதே போன்று வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் உட்பட வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான நபர்கள் இந்த குடியிருப்பில் வசித்திருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த 43 பேர் பலியாயிருப்பதாக தற்பொழுது தகவல் என்பது வெளியாயிருக்கும் நிலையில் நூற்றுக்கணக்கானோர் அதே பகுதியில் இருக்கும் முபராக், அதான், ஜுபைர் உள்ளிட்ட மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இதில் 5 கேரளாவை சேர்ந்த 5 பேரும் அதே போன்று தமிழகத்திலிருந்தும் சிலர் இந்த தீ விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தகவல் என்பது வெளியாயிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த விபத்து என்பது 4:30 மணிக்கு ஏற்பட்டிருந்தாலும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு என்பது கேரளாவை சேர்ந்த பிரபல தொழிலதிபரான KG ஆபிரகாமுக்கு சொந்தமானது எனவும், தொடர்ச்சியாக இதன் சொந்த அவர்களுக்கு பிரபல நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அதிகம் பேர் இந்த குடியிருப்பில் தங்கியிருந்ததாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஏராளமான இந்த மக்கள் தீ விபத்து ஏற்பட்டவுடன் அந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்து கீழே விழுந்திருக்கின்றனர். அதில்தான் தீ விபத்தை தாண்டி அதிக உயிரிழப்பு ஏற்பட காரணம் என்பது அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்து அவர்கள் வெளியேற முயற்சி செய்ததின் விளைவாக தான் ஏற்பட்டிருப்பதாகவும், தொடர்ச்சியாக தற்பொழுது வரையிலும் 50க்கு மேற்பட்டோர் அந்த தீ விபத்தில் காணாமல் போயிருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. 43 பேர் பலியாயிருப்பதாக தற்பொழுது 43 பேரின் சடலங்கள் அந்தந்த மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களை அடையாளம் காணும் பணியில் தற்பொழுது வெளிநாடு வாழ் இந்தியர்களும் உட்பட பல நிறுவனங்கள், அங்கிருக்கும் சுகாதாரத்துறை, மருத்துவமனை உள்ளிட்ட அதிகாரிகள் தீவிரமாக அங்கு பரிசோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் 43 பேர் அதிகாரப்பூர்வமாக பலியாயிருப்பதாக தகவல் என்பது வெளியாயிருக்கும் இந்த நிலையில் மேலும் 50க்கு மேற்பட்டோர் காணாமல் தற்பொழுது இருப்பதாகவும் தொடர்ச்சியாக இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் விசாரணை என்பது நடத்தி வருவதாகவும் அங்கிருக்கும் அதிகாரிகள் என்பது தகவல் தெரிவித்திருக்கின்றனர். ஹரிணி.
குவைத் நாட்டில் தீ விபத்தில் சிக்கி 43 பேர் உயிரிழந்த நிலையில் இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.